வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 ஏப்ரல் மாத கிரக அமைப்புகள்படி ரிஷபராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் 14 வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுவினுடைய 5 கிரக சேர்க்கைகள் மீன ராசிகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் 14க்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த 2 கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த 5 கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகடிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் செயல்பட்டு வர்றாங்க. கூடவே மற்ற கிரகங்களுடைய கூட்டணிகள் என்பதும் இருக்குது. ஆக ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவாங்க. மனசில் தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு பல விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க.
ராசி அதிபதி 11ஆம் இடத்துல தனிப்பட்ட நிலையில் சஞ்சாரம் செய்திருந்தாங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பலவிதமான முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் முழுமையாக பார்த்திருக்க முடியும். ஆனால் மற்ற கிரகங்களுடைய தாக்கங்களும் உடன் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்க எதையும் எடுத்தங்கோத்தோன்னு செய்ய முடியாது. பொறுமையும் நிதானம் அதிகமாக தேவைப்படும். முடிவில் வெற்றி என்பது உறுதி. முடிக்க முடியாத பல விஷயங்களை முடித்து காட்டக்கூடிய திறன் ஏற்படும். சவால்களை பூர்த்தி செய்வீங்க. எதிர்பார்க்காத வரவுகள், நட்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். உங்களை பற்றின மற்றவர்களுடைய அபிப்பிராயங்கள் நல்ல விதமாக மாற ஆரம்பிக்கும். காரியங்களில் முனைப்போடு இருப்பீங்க. எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். பொதுவாகவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்க இப்போதைக்கு வேணுங்கிறத பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எது எப்படி இருக்கும், என்னென்ன தேவைங்கிறதை பார்த்து யோசித்து தான் செயல்படுவாங்க. அதற்கான ஆரம்ப காலகட்டமாக இந்த மாதமானது அமையுது. தனிப்பட்ட முறையில் ரிஷபராசிக்காரங்க இனிமேல் தான் எப்படி இருக்கணும், இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க. என்ன கிரக கூட்டணிகள் கொஞ்சம் முன்னும் பின்னுமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ராசிநாதன் உச்சம் பெற்ற நிலைகள், அதுவும் லாபஸ்தானத்திலே இருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கட்டும், என்னால் முடியுங்கிற நம்பிக்கையோடு செயல்பட்டு வருவீங்க. சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக ரிஷபராசிக்காரங்க மிகவும் சாதுரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாகவே அமையுது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் வழக்கமான நிலைகளை சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் சங்கடங்கள் இல்லாமல் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் வகையில் சாதகமான நன்மைகள் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். உடன்பிறப்புகள் வகையில் சிலருக்கு சின்ன சின்ன விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் அவங்க வகையில் நன்மைகளே உண்டு. கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். வாழ்க்கை துணையானவங்க இதுவரைக்கும் ஒரு மாதிரியான மந்த நிலையிலும் குழப்ப நிலையிலும் இருந்து வந்திருப்பாங்க. சிலருக்கு அவங்களுடைய ஓயாத புலம்பல்கள் தவிர்க்க முடியாததாக இருந்திருக்கும். அந்த மாதிரியான நிலைகள்லாம் இந்த மாதம் குறைய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையானவங்க இனி கொஞ்சம் சீரான நிலைக்கு போவதை பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான மேம்பாடுகள் அதிகரிக்கக்கூடும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாக அலைச்சல்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். இருந்தாலும் சமாளிச்சுக்குவீங்க. அப்பப்போ குழந்தைகளோட உடல்நல விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. திருமண விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் நிதானம் தேவை. புது விஷயங்கள், காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழக்கமான நிலைகள் தான். பெரிய அளவில் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகளை காட்டிக்காதீங்க. அவங்க வகையில் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் இருக்கிறதே நல்லது. அவங்களும் அப்படித்தான் இருப்பாங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய நிலைகளை கொடுக்கும். தேர்வுகளில் நல்ல தேர்ச்சிகள் உண்டாகும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் தான். ஒரு சில மாற்றங்கள் என்பது ஏற்படும். பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இல்லைனாலும் எல்லாத்தையும் சமாளித்து போகக்கூடிய திறன் என்பது உண்டாகும். பொருளாதார நிலைகள் சாதகமாகவே இருக்கும். வரவு செலவுகளை சமாளித்துக் கொள்ள முடியும். சிலருக்கு திடீர் பண வரவுகள் உண்டாகும். பெரிய அளவில் காசு பணங்கள் கையை நிரப்பலினாலும் தேவையில்லாத விரயங்கள் செலவுகளாவது குறைய ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சலோட ஆதாயங்களை பார்ப்பீங்க. சிலருக்கு வீடு, நிலப்புலன்கள், வாகன ரீதியான விஷயங்கள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வகையில் புதுப்பிக்கக்கூடிய அல்லது பழுதுபார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படலாம். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை என்பதும் உண்டாகும். ஸோ ஓவராலாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொதுவான வகையில் காலநிலை மாற்றங்கள் எல்லாத்தையும் அழகழித்து கொண்டிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ரிஷபராசிக்காரங்க எதையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பாங்க. அனைத்தையும் சாதகமாக சாமர்த்தியமாக சமாளித்தும் வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.